அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட கை ரேகை, அதாவது நம்மளோட கையை வச்சு நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட குணநலங்கள் எப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்க்கணும். உங்களோட மோதிர விரல் உங்களோட ஆள்காட்டி விரலை விட பெருசா இருந்துச்சுன்னா நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சாமிங், ரொம்ப அழகாவும் அட்ராக்டிவ் பர்சனா இருப்பீங்க. யாரை பார்த்தாலும் கவர்ந்திழுக்கக்கூடிய வசீகரத்தன்மை தோற்றமுடையவர்களா இருப்பீங்க. எது பண்ணாலும் அதுல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்காமல் அந்த வேலையை நீங்க இறங்குவீங்க. உங்களுக்கான ப்ரொஃபஷனலா நீங்க எடுக்கிறது எதுன்னு பார்த்துட்டீங்கன்னா, மூளை சம்பந்தமான ஏதாவது ஒரு தொழிலை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அதுல வெற்றி அடைவீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு போர் வீரனா இருக்கலாம், இல்ல இன்ஜினியர் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். உங்களுடைய பிளஸ் பாயிண்ட் உங்களோட அட்ராக்டிவ், உங்களுடைய மூளை. நீங்க பணம் சம்பாதிக்கிறங்கிற விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா ரொம்ப விரைவாவே நீங்க நல்லா பணம் சம்பாதிப்பீங்க. அடுத்தது, உங்களோட மோதிர விரலை விட உங்களுடைய ஆள்காட்டி விரல் பெருசா இருந்துச்சுன்னா உங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே வேளையில உங்களுக்கு ஈகோ ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க செய்யறத சரிங்கிற பிடிவாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க இருக்கும்போது உங்களை யாராவது தொந்தரவு பண்ணுனா அதுக்கு உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். பொதுவா அந்த நேரத்துல உங்களை யாருமே தொந்தரவு பண்ணாத மாதிரி நீங்க தான் பாத்துப்பீங்க. காதல் வாழ்க்கைன்னு வந்துட்டா நீங்க முதல்ல போய் நீங்க ப்ரப்போஸ் பண்றதோ இல்ல உங்களோட பேர்கிட்ட நீங்களா போய் வலிஞ்சு நிக்கிறதோ இந்த மாதிரி எதுவுமே நீங்க பண்ண மாட்டீங்க. அவங்களா வரணும் அப்படின்னு நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தது, உங்களோட ஆள்காட்டி விரல் மற்றும் மோதிர விரல் இது ரெண்டுமே ஒரே அளவா இருந்துச்சுன்னா நீங்க எப்பயுமே அமைதியை விரும்பக்கூடிய ஒரு பர்சனா இருப்பீங்க. எல்லாத்துலயுமே தனிமையா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களோட காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மேல ரொம்பவும் அதிக அன்பாவும் இருக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பீங்க. உங்களோட துணையா வரவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம், நீங்க அவங்க மேல ரொம்ப பாசமாவும் அவங்கள ரொம்ப கேர் எடுத்தும் பார்த்துப்பீங்க. அதே சமயத்துல நீங்க ரொம்ப சென்சிட்டிவ் ஒரு பர்சன். ஒரு சின்ன விஷயத்துக்குனால நீங்க உடஞ்சு போகக்கூடிய ஒருத்தர். அதனால சில நேரங்கள் ஆண்களா இருந்தாலும் அவங்க அழுகவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. மிக்க நன்றி.